அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் வரைக்கும் பார்த்தோம். இப்போது அடுத்தது புதன் திசையை பற்றி பார்ப்போம். இந்த புதன் திசைனா என்ன? ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் திசையில் பிறக்கணும்னா அவர் முதல்ல என்ன நட்சத்திரமாக இருந்திருப்பார்? உங்கள் ஜாதகத்தில் ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சி. யார் ஒருவர் புதன் திசையில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுடைய நட்சத்திரம் என்னவா இருக்குது அப்படின்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரங்கள் சேர்ந்ததான் புதன் மகாதிசை. ஆதி எந்த பரம நாளிகை தாய் மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது இருப்பு புதன் திசை. இந்த புதன் திசையில் வாழ்க்கையில் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் புதன் திசை நடக்குது, பிறக்கும் போதே புதன் திசை. ஆனால் அந்த புதன் திசை நடக்கும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, கர்ப்பகால திசையே புதன் திசை தான். தாயுடைய கர்ப்பகாலம் அப்படின்னு என்ன? அவங்க கர்ப்பமாக இருந்து ஒரு குழந்தையை இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ப்பகால திசை தான் முதல் திசை புதன் திசை. நாம் அவருக்கு வயசு ஒரு 50 வயசு இருக்கும். அப்போ புதன் திசையில் ஒரு 20, ஒரு 17 வருஷ திசைனா ஒரு 6 வருஷம் 5 மாதம், இல்லை ஒரு 7 வருஷம் 8 மாதம், இப்படி ஏதாவது ஒரு திசையோட இருப்பு இருக்கும். இந்த திசை புதன் திசை முடிஞ்சு, கேது திசை முடிஞ்சு, சுக்கிரன் திசை முடிஞ்சு, சூரியன் முடிஞ்சு, சந்திரன் முடிஞ்சு செவ்வாய்க்கு போயிருப்பார். அப்போது ஏன் எனக்கு வந்து இது வரைக்கும் நல்லதே நடக்கலைங்க, நான் எத்தனையோ தொழில் பண்ணேன், வாழ்க்கையை நான் ரொம்ப லாஸ் ஆகிட்டேன், கடனாளி ஆகிட்டேன், என்னால் இருக்கவே முடியல, ஒரு ஊர் விட்டு ஊர் போயிட்டேன், தொழிலெல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்படியெல்லாம் ஒரு சில பேர்த்துகளுக்கு லாஸை பற்றி நிறைய சொல்லுவாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம ஜோதிடத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கர்ப்பகால திசைக்கு நாம் வந்து இப்போ என்ன பண்ணிடுவோம், செவ்வாய் ராகுக்கு போயிருப்போம். ஆனால் அவர் திரும்பி பார்த்தாருன்னா நம்ம பிறக்கும்போது என்ன திசையோ அந்த திசைக்குண்டான கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்கள் ஜாதகம் வேலை செய்யும். இப்போ நிறைய பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கரண்ட்டில் இப்போ என்ன திசாபுத்தி ஓடுதோ அந்த கோயிலை கெட்டியாக பிடிச்சிக்குவோம். ஆனால் திரும்பி பார்த்தோம்னா என்றைக்குமே வந்த பாதையை திரும்பி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. தாயோட கர்ப்பத்துக்குள்ளே 10 மாதம் நம்ம வயிற்றுக்குள்ளே இருந்து பிறக்கும் திசை முதல் திசையை நம்ம மறந்துடுவோம். அன்னைக்கு குழந்தையா இருக்கிறனால நாம் போய் கோயிலுக்கு போய் சாயம் போட்டு வர முடியாது. பெற்றவங்க எடுத்துகிட்டு போய் கோவிலில் ஏதாவது சாமியோட கருவறைக்கு பக்கத்தில் படுக்க வச்சுருந்தா அன்னைக்கு அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்திருப்போம். சில பேர்த்துக்கு அது நடந்திருக்காது. அப்போ என்னாகும், அந்த திசை விட்டுட்டு நம்ம அப்படியே ஜாயிண்ட் ஆயிடுவோம். அப்போ அது திசை கனெக்ட் ஆகாமையே இருக்கும். அதனால தான் கர்ப்பகால திசைக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய திசைக்கு உங்களுக்கு அது யோக வேலை செய்யும்.
இதெல்லாம் பாருங்கள், அந்த காலத்தில் முன்னோர்கள் இப்படி எல்லாம் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு வகுத்து வச்சுருக்காங்க. நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறையா இருக்குது இல்லைங்களா? அதனால தான் மனித பிறப்பு என்பது ஒரே ஒரு முறை தான். அடுத்த பிறப்பு என்னங்கிறது பகவானுக்கு தான் தெரியும். நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம அடுத்த பிறவியில் நம்ம மனித பிறவியே வேணும்னு நம்ம ஆர்டர் பண்ணி வச்சாலும் கிடைக்காது. அப்போ நம்ம அதனால தான் சொன்னது, வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. ஏன் அப்படி? நம்ம தலைமுறையில் நம்ம பிறந்ததுக்கு, மனித பிறவி எடுத்ததுக்கு, நல்ல கால திசையில் பிறந்து இந்த நிறைய மக்களுக்கு புண்ணியங்களை நிறைய செய்துட்டு நாமளும் நல்லா இருந்து நம்ம குழந்தைகளையும் நல்லது வச்சு இந்த பூலோகத்தில் நோய் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்தாலே இந்த உலகத்தில் பெரிய ஒரு புகழோடு இருந்தவர். இறைவன் நம்மளுக்கு எல்லா சக்தி கொடுத்துருக்கார். நம்மளை சுமந்தது தாய், உருவாக்குனது தந்தை. அவங்களுக்கு முதல் நம்ம சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். இதுதான் மிகப்பெரிய புண்ணியம். தாய் தந்தைக்கு செய்யக்கூடிய சீரு பாருங்க, நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு காது குத்து சீர் இருக்குது. பெண்களாக இருந்தால் காது குத்து, ஆண்களுக்கு பெண்களுக்கு சின்ன வயசில் முதல் சீரு காதணி விழா, காது குத்து இருக்குது. ஆண்களுக்கு காதணி விழா ஒரு சீரு தான். அதுக்கடுத்து பாருங்கள், பெண்களுக்கு பெரிய மனுஷி ஆயிடுவாங்க. அவங்க பெரிய மனுஷியான சீர் செய்வாங்க. அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு வந்து கல்யாண சீர் செய்வாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சய சீர் செய்வாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணினதுக்கப்புறம் குழந்தை உருவாயிரும், அவங்களுக்கு வளகாப்பு சீர் செய்வாங்க. இத்தனை சீர் பெண்களுக்கு செய்கிறாங்க. ஆனால் நாம் செய்யக்கூடிய சீர் என்ன தெரியுங்களா? தாய் தந்தைக்கு அவங்களுக்கு வந்து மானத்தை மறைச்சு இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு 3 நேர சாப்பாடு, ஒரு 3 ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு எடுத்து கொடுத்து அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறீங்க பாருங்கள், அதுதான் நீங்கள் செய்கிற சீர். அதுதான் உங்களுடைய கர்மாவை குறைக்கும். அப்போ தாய் தந்தை ரொம்ப முக்கியம் இந்த உலகத்தில். அதனால தான் முதல் திசையை சூரியன் திசைன்னு வச்சாங்க. அந்த காலத்தில் சூரியனை முன்னையாடி வச்சாங்க. சிம்மம் என்பது சூரியன். முதல் பாருங்க, ஜாதக கட்டத்தில் போய் பார்த்தீங்கன்னா முதல் என்ன கிரகம் உச்சமாக இருக்குன்னா, ராசி கட்டத்தில் செவ்வாயோட வீட்டில் சூரியன் தான் உச்சமாக இருப்பார். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கட்டத்தில் சந்திர உச்சமாக இருப்பார். அதுக்கப்புறம் தான் எல்லா கிரகங்களும் ஆடுறா வரும். அப்போ பாருங்க, இந்த காலத்தில் தாய் தந்தைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் அதனுடைய அமைப்பை புதன் திசை இருக்குதோ அவங்க புதன் திசைக்கு திருவெண்காடு கோவிலுக்கு போகணும். உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் திருவெண்காடு புதன் பகவானுடைய கருவறையிலேயே கொண்டு போய் சாமி கிட்ட வச்சு சாமிக்கு வந்து 17 விளக்கு நெய் விளக்கு தீபம் ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் கர்ப்பகால திசையுடைய தோஷம் நிவர்த்தியாகி உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இந்த புதன் திசையில் பிறந்து புதன் திசையிலேயே கேது முடிஞ்சு சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திரன் முடிஞ்சு செவ்வாய் வந்திருப்பீங்க. வாழ்க்கையில் முன்னுக்கே வரல அப்படின்னா ஏதோ ஒரு முடக்கு தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் அல்லவா?
அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது என்ன? சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும். அது நீங்கள் ஜாதக கட்டத்தை எடுத்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு லக்கணத்துக்கு இத்தனை பாவம்னு ஒரு முடங்கும். ஏழாம் பாவம் தான் எனக்கு முடக்கு தோஷங்க அப்படின்னா நல்ல வாழ்க்கை அமையாது, மனைவி அமையாது. மனைவி அமைஞ்சாலும் அவங்களோட சந்தோஷமாக வாழ முடியாது. ஒரு லைஃப் பார்ட்னர், தொழில் பார்ட்னர் வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்போ இப்படியெல்லாம் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லவா, இது நம்மளை ஜாதகத்தில் வந்து மிகப்பெரிய லெவலில் அது பாதிக்கும். அப்போ இந்த கர்மாவிலிருந்து நம்ம வெளியில் வரணுமில்ல. அப்போ நம்ம புண்ணியம் செய்வதற்கே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்போ இந்த ஜாதகத்தில் விளக்கு போடும்போது நீங்கள் ஒரு நல்ல விதமாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். புதன் பகவான் கோயிலை போய் 17 நெய் விளக்கு ஏற்றி சாமி கும்பிடும் போது இதை எழுதி வச்சுங்க ஒரு பேப்பரில். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும், என் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும், என் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டு நீங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக அந்த பிறவி தோஷம் நிவர்த்தியாகும். அப்போது பிறப்பு என்பது வாழ்க்கையில் ஒரு முறை தான். தாயுடைய கர்ப்பத்திலேருந்து நம்ம மறுபடியும் ஜெனிச்சு வர முடியாது. அப்போ இந்த கர்ப்பத்தில் இருக்கும்போதே இந்த கர்ம வினையை பற்றி நம்ம சொல்லி கடவுளுக்கு சமர்ப்பணம் செஞ்சிட்டால் அதுக்கு மேலே கடவுள் நம்மளுக்கு என்ன செய்யணுமோ அவர் செய்வார். அப்போ இதெல்லாம் தான் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஊழ்வினை கர்மா என்று பொருள். அப்போ இந்த புதன் திசையில் பிறந்துக்கிறவங்களுக்கு பாருங்கள், புத்தி, அறிவு, கல்வி, ஞானம் எல்லாம் இறைவன் கொடுத்துருப்பார். எல்லாம் இருந்து என்னோட அறிவு இருந்து நான் பெருசாக சம்பாதிக்க முடியலைங்க, நான் நல்லா வாழ முடியல, இது வரைக்கும் நான் பெருசாக முன்னேறவே முடியல, கடன் பிரச்சனை, மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பத்திலேயே என்னோடய வாழ்க்கை போயிடுச்சும்பாங்க. அதுக்கு காரணமே இப்போ கரண்ட்டில் இருக்கிற திசைக்கு நீங்கள் சாமி கும்பிடுவீங்க. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய கர்மா என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, கர்ப்ப திசைக்கு நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வாங்க. முதல் திசை கர்ப்ப திசை. நீங்கள் முதல் திசை புதன் திசையில் பிறந்திருப்பீங்க. இதை செஞ்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு மட்டும் பாருங்க. இது எல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதமான ரகசியங்கள். இதை செஞ்சாலே போதும், நல்லதே நடக்கும். இதெல்லாம் வந்து பாருங்கள், ஆதிகால பரிகாரம்னு சொல்லி ஒரு புத்தகத்தை உலகத்துக்கு அரங்கேற்றம் செய்திருக்கேன். அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். அதில் ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒரு ஒரு பேஜை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பரிகாரம் கொடுத்துருப்பேன். ஏதாவது கோயிலெல்லாம் நிறைய சொல்லியிருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கோவிலெல்லாம் இந்த உலகத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கோவில்கள். அப்போ இதெல்லாம் தான் ஜாதகத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ இதெல்லாம் தான் நம்மளை இப்போ வந்து மக்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அந்த புத்தகம் உங்கள் வீட்டுக்கே வரும். அப்போது அடுத்தபடியாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஜோதிடம் பார்க்குறோம். சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இந்த சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையில் சென்னையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்களில் வந்து திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம்.
உங்கள் ஜோதிடம் பார்க்க நீங்கள் வரும்போது வெத்தலை பாக்கு பூப்பழமெல்லாம் வாங்கி நீங்கள் கொண்டு வந்தால் உங்கள் தட்டில் இருக்கக்கூடிய பூப்பழம் வெத்தலை பாக்கில் ஒரு பிரசன்னம் ஒளிஞ்சிருக்கும். அதைய சோழி எடுத்து போட்டு பார்க்கும்போது சாமக்கோள் பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், கர்ம பிரசன்னம், இது எல்லாம் கலந்த கலவை தான் கணிதம். இது எல்லாம் கலந்து ஒரு ஜோதிடத்தை கணிச்சு உங்கள் ஜாதகத்தில் முற்பிறவியில் என்ன பாவத்தை இந்த பிறவிக்கு கொண்டு வந்து கழிச்சிட்டு இருக்கிறீங்கிறதையும் எடுக்க முடியும். அந்த ஜாதகத்தினுடைய தோஷங்களை நிவர்த்தி பண்ண முடியும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் முடக்கு தோஷத்தினால எங்கே வந்து மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டு நமக்கு ஏன் கல்யாணம் நடக்கலை, குழந்தை பாக்கியம் இல்லை, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்ல முடியும். கண்டிப்பாக வாழ்க்கையில் இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னால் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஒரு முன்பதிவு செய்யுங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கர்மாவை நிவர்த்தி செய்து உங்களுக்கு புது பிறவி எடுக்க முடியும் என்று சொல்லி அடியேன் பாரம்பரிய திருவள்ளுவர் குலத்தில் பிறந்த சுபமாரிமுத்து. வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.